ஒரே ஒரு நடுகல்லில் தமிழினத்தின் மூன்று பெருமைகள்.
Tamizhathikaram.
அதுவரை திட்டமிட்டு மறைக்கப்பட்டிருந்த தமிழ் மொழியின் மிக மிக முக்கியமான பெருமையை வெளி உலகத்துக்கு கொண்டு வந்தது அந்த நடுகல் கண்டுபிடிப்புதான். இதுவரை இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகளிலேயே மிக பழமையான காலத்தில் வடிக்கப்பட்ட கல்வெட்டும் அந்த நடுகல் கல்வெட்டு தான். அந்த நடுகல் கல்வெட்டு கண்டுபிடிக்கும் முன்பு வரை இந்தியாவில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்த கல்வெட்டுகளில் மிக பழமையான காலத்தில் வடிக்கப்பட்ட கல்வெட்டுகளாக அசோகரின் கல்வெட்டுகள் தான் கருதப்பட்டன. அதனால் அந்த கல்வெட்டுகளில் எழுதப்பட்டிருந்த பிராமி எழுத்துதான் இந்தியாவில் தோன்றிய முதல் எழுத்து முறை என வரலாற்று ஆசிரியர்கள் கூறி வந்தனர். அதன் காரணமாகவே தமிழ் கல்வெட்டுகள் காலத்தால் அசோகர் கல்வெட்டுகளுக்கு பிந்தியவை என்கிற இடத்திலேயே வைக்கப்பட்டன. ஆனால் இந்த கதையெல்லாம் அந்த நடுகல் கல்வெட்டு கண்டுபிடிக்கப்படும் வரைதான் செல்லுபடியானது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தேனி மாவட்டத்தில் புலிமான் கோம்பை எனும் இடத்திலிருந்து கண்டெடுக்கப்பட்ட அந்த நடுகல் கல்வெட்டு பொறிக்கப்பட்ட காலம் அசோகர் பிறப்பதற்கு முற்பட்டது என்பது உறுதி செய்யப்பட்ட நொடியில் வரலாறு திருத்தி எழுதப்பட்டது. அசோகர் பிறப்பதற்கு முன்பே தமிழ் மொழியில் எழுத்து முறை இருந்தது என்பதுவும் அந்த தமிழ் எழுத்து முறையிலிருந்தே அசோகர் பிராமி உருவாக்கப்பட்டது என்பதுவும் உலகுக்கு வெட்ட வெளிச்சமானது. தமிழ் கல்வெட்டு தான் காலத்தால் முந்தியது என்கிற முதல் பெருமையையும், தமிழ் எழுத்து தான் முதல் எழுத்து முறை என்கிற இரண்டாவது பெருமையையும் தாங்கி நிற்கிற அந்த நடுகல் கல்வெட்டில் பொறிக்கப்பட்டிருந்த வரிகள் மேலும் ஒரு வரலாற்று பெருமையை உலகுக்கு பறைசாற்றியது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தஞ்சை பல்கலைக்கழக பேராசிரியர் கா. ராஜனின் வழிகாட்டலில் அவரது மாணவர்கள் செய்த நடுகல் ஆய்வின் பொழுது கிடைத்த மூன்று கல்வெட்டுகளில் ஒன்றுதான் இந்த நடுகல் கல்வெட்டு. இந்த நடுகல் கல்வெட்டு பொறிக்கப்பட்ட காலம் கிமு இரண்டாம் நூற்றாண்டு. இதில் கல்பேடு தீய நந்தவன் கூடலூர் ஆகோல் என எழுதப்பட்டிருக்கிறது. இந்த நடுகல் பகைவர்களின் மாடுகளை கவரும் ஆகோல் போரில் கூடலூர் எனும் இடத்தில் கொல்லப்பட்ட தீயன் அந்தவன் என்பவனுக்காக நடப்பட்டது என்பதுவே இதன் விளக்கமாகும். இதில் தீயன் அந்தவன் என்பது பேடு தீயன் அந்தவன் என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பேடு என்பது சங்க காலத்தில் மூன்றாம் பாலினத்தவரை குறிக்கும் பொதுச்சொல். ஆனால் இந்த அந்தவன் ஆணாக பிறந்து பெண்ணாக மாறியவரா அல்லது பெண்ணாக பிறந்து ஆணாக மாறியவரா என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் அதற்கு தொல்காப்பியம் மட்டுமே உதவ முடியும். ஆணாக பிறந்து பெண்ணாக மாறியவர்களை பெண் பெயர் சொல்லியும், பெண்ணாக பிறந்து ஆணாக மாறியவர்களை ஆண் பெயர் சொல்லியும் தான் அழைக்க வேண்டும் என இலக்கணம் வகுத்திருக்கிறது தொல்காப்பியம். இந்த கல்வெட்டு வடித்த காலத்தில் தொல்காப்பியம் முதன்மை பாடமாக தமிழ்நாட்டில் இருந்ததால் மூன்றாம் பாலினத்தவர் பற்றி தொல்காப்பியர் கூறும் இலக்கணத்தை அப்பொழுது அனைவரும் நன்கு அறிந்து அந்த வழக்கத்தையே பின்பற்றியிருப்பார்கள். அதன்படி பெண்ணாக பிறந்து ஆணாக மாறிய வீரன் பெயரையே பேடு, தீயன், அந்தவன் என பொறித்திருக்கிறார்கள் என்பது உறுதியாகிறது. இரண்டாயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே பெண்ணாக பிறந்து ஆணாக மாறியவர்களும் போர்களில் கலந்து கொண்டிருக்கிறார்கள் என்கிற செய்திதான் அந்த நடுகல் தாங்கி நிற்கும் மூன்றாவது பெருமை.
Tamil athikaaram இது உலகத்தின் முதலதிகாரம்.